we வணக்கம் நேர்களை நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் நம்ம இன்னைக்கு சிறப்பு பதிவுகள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம் அதனுடைய வரிசையில ரிஷபராசி அன்பர்களுக்கு இரண்டு கிரகங்களின் சேர்க்கை புதனும் சுக்கரனும் சேர்க்கும் போது எந்த மாதிரியான விளைவுகளை இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான சுப பலன்களை கொடுக்க போதுன்றதை நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்கலாம் அதற்கு முன்னாடி இந்த சேனல்ல நிறைய பேர் பார்த்துட்டே இருக்கிறீங்க சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க தான் என்னுடைய அடுத்தடுத்த தகவல்கள் அதாவது என்னுடைய ஒவ்வொரு பதிவுகளையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான ஜோதிட பதிவுகள் அடுத்து பரிகாரங்கள் அடுத்து தெய்வ வழிபாடு இதெல்லாமே நம்ம சொல்லிட்டு வந்திருப்போம் அதனால சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க ஒவ்வொரு தெய்வ வழிபாடும் பாத்தீங்கன்னா அந்த பதிவுல கடைசி இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ராசி அதிபதி சுக்கரன் அந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு மூன்று மாதம் நல்ல ஒரு பண வரவுகள் அடுத்து பாத்தீங்கன்னா சில சில தடங்கல்கள் இருக்கு அது எல்லாமே உங்களுடைய தசாபுத்தி படி அந்த தடங்கல்கள் இருக்குது அந்த கோச்சார நிலவரப்படி என்பர்களுக்கு ராசியிலேயே அந்த குருமங்கல யோகம் ஏற்பட்டிருக்கு அந்த ராசியில இருந்த அந்த சுக்ரன் பகவான் பாத்தீங்கன்னா இரண்டாம் இடம் மூன்றாம் இடம் அப்படின்னு ஒவ்வொரு இடமா கடந்து வரும்போது இந்த ரிஷவராசி என்பர்களுக்கு நீண்ட நாட்களாக தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே வந்துட்டு இருக்குது இந்த தொழில்ல நிறைய ஒரு ஒரு முயற்சிகள் செய்துகிட்டே இருந்தீங்க கடந்த ஒரு ஒரு வருடமாக நீங்க செய்த முயற்சியாகப்பட்டது கடந்த ஒரு மூன்று மாதமாக ஒரு நல்ல ஒரு வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சியா தான் இருந்துட்டு இருக்குது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு ஆனாலும் நிறைய ரிஷப ராசி அன்பர்களுக்கு நாங்க தொழில நிறைய கடன் பட்டிருக்கோம் மேடம் எங்களுடைய கடன்கள் தீரவே மாட்டேங்குது அடுத்து பாத்தீங்கன்னா எங்களுடைய நேரமா என்னன்னு தெரியல நான் போட்ட பணம் எல்லாமே இழந்துகிட்டே இருக்கிறேன் ஷேர் மார்க்கெட்ல தேவையில்லாம நான் ஒரு மே மாதத்துல இருந்து போட்டுட்டேன் எனக்கு யாருமே சொல்லல இந்த மாதிரியான இழப்புகள் வரும் நானும் இடைவிடாத இந்த மாதிரியான பதிவுகள் எல்லாம் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படி இருந்தும் என்னுடைய நேரமா என்னன்னு தெரியல நிறைய இழப்புகளை நான் சந்திச்சுட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களுடைய திசா புத்திய நீங்க எங்கேயாவது ஒரு இன்வெஸ்ட்மெண்டோ ரிஷபராசி என்பர்கள் இந்த ஒரு வருடத்திற்கு மிக முக்கியமாக கவனிக்க வேண்டியது பாத்தீங்கன்னா நீங்க எங்கேயாவது பெரிய முதலீடு போடுறீங்க இல்ல ஏதாவது ஒரு தொழில் செய்ய ஆரம்பிக்கிறீங்க இல்ல ஏதாவது ஒரு சின்ன சின்ன ஒரு அமௌண்டா வெவ்வேறு இடத்துல போடுறீங்க இப்படி இந்த மாதிரியான ஒரு திட்டங்கள் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா நீங்க உங்களுடைய ஜாதகத்தை முதல்ல ஆய்வு செய்துக்கணும் ஏன்னா உங்களுடைய ராசி படி இப்போ இந்த காலகட்டத்துல அடுத்த மே மாதம் வரைக்கும் சின்ன சின்ன ஒரு தடைகள் ஒரு அசிங்கங்கள் சில ஏமாற்றங்கள் நடக்கிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்கு அதனால நீங்க பெரிய பெரிய முன்னை முயற்சிகள் எல்லாம் செய்யும் போது உங்களுடைய ஜாதக ஆய்வை நீங்க முதல்ல பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும் அது போக இந்த அன்பர்களுக்கு பொதுவாக பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக நல்ல வளர்ச்சியை எட்டுவதற்கான ஒரு ஊன்றுகோலாக தான் இந்த கோச்சார கிரகங்கள் செயல்பட்டு இருக்குது அதுல இந்த மாதம் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் ஒன்றாம் தேதி சுக்கர பகவான் கடக கடகராசியிலிருந்து சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சிம்ம ராசியில ஏற்கனவே ஜூலை மாதம் இருபதாம் தேதி புதன் பகவான் பயிற்சியாகி இருக்கிறார் இந்த இரண்டு கிரகங்களும் சே பெறும்போது இந்த சுக்கரன் ஆகப்பட்டவர் ராசி அதிபதி அந்த புதனாகப்பட்டவர் ராசிக்கு தனஸ்தானாதிபதி வாக்குஸ்தானாதிபதி உயர்ந்த எண்ணங்களை உடையவர்கள் இந்த ராசி என்பவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய குடும்பத்தை மிக உயர்ந்த இடத்துல வைக்கணும் எல்லா திறமைகளும் நம்ம குடும்பத்துல இருக்கிறவங்க பெற்றிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய குழந்தைகளை அப்படி படிக்க வைப்பாங்க யாருமே படிக்க வைக்காததெல்லாம் நிறைய முயற்சிகள் எடுத்து எடுத்து நீங்க இந்த ரிஷபராசி என்பவர்கள் தன்னுடைய குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு நிறைய நிறைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பீங்க அந்த அளவுக்கு ஒரு ஒரு தியாகத்தோட உங்களுடைய குடும்பம் நல்ல செல்வ செழிப்போட நிறைய நாலேஜோட இருக்கணும் அப்படின்றதுல ஒரு முனைப்போட கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பர்கள் இப்படிப்பட்ட இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த ராசி அதிபதி அடுத்து அந்த தனஸ்தானாதிபதி இரண்டு இரண்டு கிரகங்களுமே ராசிக்கு நான்காம் இடத்துல இந்த மாதத்துல சஞ்சரிக்க போகுது இது கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஒரு நாட்கள் ஆகஸ்ட் ஒரு பதினஞ்சு பதினேழு தேதிக்கு மேல பாத்தீங்கன்னா புதன் வக்ரம் அடைகிறாரு அவர் வக்ரம் பெற்றாலும் அந்த கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கும் போது மிக அதிக அளவுல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் சுக்கரன்றது பாத்தீங்கன்னா டெய்லி வரக்கூடிய வருமானத்தை குறிக்கின்ற ஒரு காரக கிரகம் அப்படி வரும்போது இந்த ரிஷப ராசி அன்பர்களுக்கு அந்த ராசி அதிபதியே நான்காம் இடத்துல இருக்கும் உங்களுடைய தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய ஒரு காலமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இதனால் வரைக்கும் திறமைக்காக ஒரு வேலை திறமை திறமை சம்பந்தமான ஒரு வேலைக்காக காத்துட்டு இருந்திருப்பீங்க ஏன்னா எவ்வளவோ படிச்சு நல்ல ஒரு கிரேட்ல இருக்கிறீங்க ஆனாலும் உங்களுக்கு உண்டான ஒரு திறமைக்கும் படிப்புக்கும் உண்டான ஒரு வேலையோ ஒரு ஊதியமோ கிடைக்க மாட்டேங்குதுன்றது இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்திற்கு மேலாக ஒரு நெருடலாக தான் இருக்குது ஏன்னா இருக்கின்ற வேலையையும் நம்ம காப்பாத்தி தான் ஆகணும் இதுல இருந்து போக முடியாது ஆனாலும் இந்த ஒரு நெருடல் வந்து இவர்களுடைய மனதுல உறுத்திக்கிட்டே இருக்கு நம்ம பதினேழு வருஷமா இந்த இடத்துல வேலை பார்த்துட்டு இருக்கிறோம் ஆனாலும் நம்மளுக்கு வந்து இந்த இடத்துல இருந்து வெளியில போனா நமக்கு வேலை கிடைக்குமா ஆனா இங்கேயும் நம்மளுக்கு தேவையான அங்கீகாரமும் மதிப்பும் கிடைக்க மாட்டேங்குது தேவையான வருமானமும் கிடைக்க மாட்டேங்குது ஏன்னா ஏற்கனவே இப்ப வந்து ஜாயின் பண்றவங்களுக்கு எல்லாம் நம்மளை விட அதிகமா ஒரு ஊதிய உயர்வு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்ற ஒரு நெருடல் இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு கவலையே படாதீங்க ராசி அன்பர்களே இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல உங்களுக்கு தேவையான அந்த ஊதிய உயர்வு சம்பந்தமாக அடுத்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு அங்கீகாரம் சம்பந்தமாக நீங்க ஏற்கனவே வேலை பார்த்த இடத்துல தாராளமாக நீங்க டிமாண்ட் பண்ணி வாங்கிக்கலாம் எனக்கு இந்த மாதிரி இருக்கு எனக்கு இது தேவை அப்படின்னு சொல்லி நீங்க வாங்கிக்கலாம் அதற்கு உங்களுடைய கோச்சார அதாவது தசா புத்தி எல்லாம் நீங்க பாத்துக்கோங்க நான் இப்ப பேசலாமா எனக்கு பேசுனா இந்த இருபத்தி ஒரு நாட்கள் சாதகமா இருக்குமா அப்படின்றத நீங்க ஒரு வாட்டி செக் பண்ணிக்கோங்க நீங்க பேசுனா கண்டிப்பா உங்களுக்கு தசாபுத்தி பலன்கள் உங்களுக்கு முழுமையா உறுதுணையா இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு சக்சஸ்ஃபுல்லா ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இங்கேயே இருந்து இங்கேயே ஒரு மதிப்பும் அங்கீகாரம் மிக்க ஒரு பதவியும் கிடைத்தா உங்களுக்கு என்ன குறைச்சலா அதனால கண்டிப்பா உங்களுக்கு அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த ரிஷப ராசி என்பர்களுக்கு வீடு வாங்கணும்னு ரொம்ப நாள பிரயத்தனப்பட்டு இந்த ரிஷபராசி என்பர்கள் பல தோல்விகளை சந்திச்சிருக்கீங்கன்னு தான் சொல்லணும் நிறைய தோல்வி உதவிகள் கொஞ்சம் இல்ல நிறைய புரோக்கர் கிட்ட ஏமாந்துட்டு இருக்கீங்க அடுத்து பில்டர்ஸ் கிட்ட ஏமாந்துட்டு இருக்கீங்க அடுத்து கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணி தராங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ரெண்டு பேர் வந்து பண்ணி கொடுத்தும் அது பாதிலேயே நிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு எப்படி நம்ம இதை எழுப்ப போறோம் இதை நம்பி நீங்களும் இஎம்ஐ லோன் கட்டிட்டு இருக்கிறீங்க அதுவும் உங்களை விட்டப்பாடு இல்ல நீங்களும் அதை விட்டப்பாடு இல்ல இந்த மாதிரியா இந்த சொத்து சம்பந்தமான ஒரு முயற்சிகள்ல இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு தோல்விகளை சந்தித்துட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு ஆறு மாதமாக இது எல்லாமே இந்த மாதத்துல நீங்க ஒரு நல்ல நாள் பார்த்து ஆரம்பிங்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னா கண்டிப்பா ஆடி இந்த மாதிரியான விஷயத்த ஆரம்பிச்சீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு இந்த முயற்சிகள் எல்லாமே வெற்றியை தரக்கூடிய ஒரு முயற்சிகளாக தான் இருக்க போகுது இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு சொத்து வாங்கக்கூடிய நேரம் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு இருபது வயசுல இருந்து இருபத்தஞ்சு வயசு இருக்கக்கூடிய இளைஞர்கள் ஒரு வாகனம் வாங்கணும்னு ரொம்ப நாளா போராடிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு சம்பளம் வருது எல்லாமே வருது ஆனாலும் உங்களுக்கு தேவையான வாகனம் இது வரைக்கும் செட் ஆகவே இல்லை அந்த அளவுக்கு வாகனம் வாங்குவதுல கூட உங்களுக்கு சில முயற்சிகள்ல தோல்வி இருந்துட்டு இருக்கு இது எல்லாமே நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லா ஆகிறதுக்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு நேரமாக தான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருக்க போகுது இந்த காலகட்டத்துல வேலை தேடுறவங்க ஏற்கனவே வேலையை விட்டுட்டோம் இப்போ வேலை தேடிட்டு இருக்கிறோம் நானும் ஜூன் மாதத்துல இருந்து தேடிட்டு இருக்கிறேன் ஆனாலும் எனக்கு கிடைக்கல அப்படின்னு ஏன்னா நீங்க மே மாதம் எண்டுல நீங்க வேலையை விட்டுட்டீங்க வேலையை விடல உங்களை அனுச்சிட்டாங்க லே ஆஃப் பண்ணி அனுச்சுட்டாங்க ஆனா இப்போ வந்து எங்களுக்கு கிடைக்குமா அப்படின்னு எனக்கு இன்னும் ஒரு ரெண்டு தான் எனக்கு அவகாசம் இருக்கு அதுக்கு வாய்ப்பு கிடைப்பதற்கு உண்டான ஒரு சாதகமான ஒரு காலமாக இருக்குது இந்த ராசி அன்பர்களுக்கு இந்த ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல அந்த வேலை வாய்ப்பின் மூலமாக வருமானம் அதிகரிக்கக்கூடிய நேரம் சில பேர் யோசிப்பீங்க நாங்க ஏற்கனவே லே ஆஃப் பண்ணிட்டாங்க எங்களுக்கு வந்து இப்போ நாங்க டெர்மினேட் மாதிரி இருக்கிறோம் எனக்கு இதை விட ஒரு உயர்ந்த பதவி கிடைக்குமா இல்ல நான் ஏற்கனவே வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல இருந்து ஒரு தாழ்ந்த பதவி தான் கிடைக்குமா அந்த வருமானமும் கம்மியா தான் இருக்குமான்ற ஒரு பெரிய சந்தேகம் ஒரு மூன்று மாத காலமாக இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இருந்துகிட்டே இருக்கு நீங்க ஒண்ணுமே சந்தேகப்பட வேண்டாம் கோச்சார கிரகங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு அதனால கண்டிப்பா நீங்க இதை விட ஒரு நல்ல வருமானத்திற்கு டெவலப்மெண்ட் நோக்கி தான் நீங்க நகர்ந்துட்டு இருக்கிறீங்களே ஒழிய எந்த விதமான ஒரு தாழ்வான ஒரு பயணத்தை நோக்கி நீங்க நகரவில்லை அதனால தைரியத்தோட நீங்க முயற்சி செய்தீங்கன்னா இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல மிகப்பெரிய நல்ல பலன்களை உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டமாக இருக்க போகுது வெளிநாட்டுல இருக்கிறவங்க ரிஷபராசி என்பர்கள் நிறைய பேர் பாத்தீங்கன்னா ஒரு தேவையில்லாத ஒரு இடத்துல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சுட்டு அதுல இருந்து வெளியில வர முடியாம மாட்டிட்டு இருக்கிறீங்க கடந்த ஒரு ஆறு மாதம் இருக்கும் அதற்கும் மேலாக சில பேர் பாத்தீங்கன்னா மூன்று வருடமாக நிறைய டாலர்ஸ் மதிப்புல உங்களுக்கு இழப்புகள் நிறைய இருந்திருக்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அது இந்த வருஷத்துல இருந்து இந்த ஜனவரி மாதத்துல இருந்து பாத்தீங்கன்னா அது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு மேடம் ஆனால் அது எனக்கு குறையவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்றவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல நீங்க இடைவிடாம ஒரு இருபத்தி ஒரு நாள் இருக்கு கரெக்டா இந்த இருபத்தி ஒரு நாட்களும் நீங்க மகாலட்சுமி நினைச்சு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருங்க இது வெளியூர்ல இருக்கக்கூடிய வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த இருபத்தி ஓரு நாட்கள் நீங்க காலையில இந்த மகாலட்சுமி பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே வாங்க இல்ல என்னால எதுவுமே செய்ய முடியாது நாங்க ரிலிஜியன் வேறையா இருக்கோம் நீங்க எந்த ரிலிஜியனா இருந்தாலும் உங்களுடைய தெய்வத்தை நினைத்து நீங்க காலையில அஞ்சு மணில இருந்து அஞ்சரைக்குள்ள இந்த இருபத்தி நாட்கள் நீங்க அந்த பிரார்த்தனையை செய்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த இடத்துல இருந்து அந்த மாட்டிட்டு இருக்கக்கூடிய இடத்துல இருந்து பணம் ஏமாற்றங்கள் நடந்த இடத்துல இருந்து வெளிவரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அந்த வருமானங்கள் எல்லாமே அந்த பண இழப்புகள் எல்லாமே திரும்ப வருமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த ரிஷவராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு ஏமா ஏமாற்றப்பட்ட அந்த பண இழப்புகள் எல்லாமே கிட்டத்தட்ட ஒரு மூன்று மாதத்துல வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு ஏன்னா இந்த இருபத்தி நாட்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் தான் முக்கியமானதே தவிர அந்த பண இழப்புகளை நீங்க சீர் செய்ய முடியுமா அப்படின்னா அதற்கு உண்டான காலகட்டம் இது கிடையாது அந்த பண இழப்புகள் எப்போ வரும்ன்றத நீங்க தசாபுத்தி பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அது போக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துல வருவதற்கு ஒரு சாதக கூறுகள் அதிகமாக இருக்குது வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ரிஷவராசி என்பவர்களுக்கு இந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா தொழில்ல பாத்தீங்கன்னா நிறைய முடக்கங்கள் ஏற்பட்டிருக்கு சில பேருக்கு பாத்தீங்கன்னா எக்ஸ்போர்ட் தொழிலே பாத்தீங்கன்னா அந்த அப்படியே நிக்கு எந்த இடத்துல இருக்குதோ அதே இடத்துல வேற எந்த ஒரு மாற்றங்களும் செய்ய முடியல சொல்லிட்டு இந்த அந்த புதன் பகவான் அந்த நான்காம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு உண்டான தேவைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய சில பேர் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேவையான மெட்டீரியல் இல்லாம நீங்க அந்த ஒரு எக்ஸ்போர்ட் தொழில் நிறுத்தி வச்சிருப்பீங்க ஆனால் இப்போ அது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கு கண்டிப்பா அது கிடைச்சு உங்களுக்கு அதற்குண்டான ஒரு தொழில் முன்னேற்றங்களும் வருமான வருவதற்கு உண்டான ஒரு சாதகமான காலகட்டமாக இருக்கு ரிஷபராசி அன்பர்கள் பொதுவா என்கிட்ட அழைக்க கூடியவர்கள் பாத்தீங்கன்னா மேடம் குடும்ப வாழ்க்கையே எங்களுக்கு சரியில்லை எப்பதான் எங்களுக்கு இந்த குடும்ப வாழ்க்கை சரியாகும் ரொம்ப ஒரு மன கஷ்டத்துல இருக்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு உங்களுக்கு இந்த மாதத்துல இந்த இருபத்தி ஓரு நாட்கள்ல நீங்க ஒரு சின்ன சின்ன ஒரு பரிகாரத்தை பண்ணா போதும் பரிகாரம்னா நீங்க பெரிய அளவுல இல்ல பெண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஒரு பரிகாரங்களும் ஆண்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு தகுந்த ஒரு பரிகாரங்களும் இந்த இருபத்தி ஒரு நாட்கள்ல சின்ன சின்ன பரிகாரங்கள் அந்த மனைவி ஒற்றுமை குடும்பத்தில் விலக கூடிய ஒரு நேரமாக நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்கள் சொல்லிட்டு இருக்கிறோம் இது உங்களுடைய தசாபுத்தி படி கொஞ்சம் கொஞ்சம் அந்த மாற்றங்கள் தெரிய வரும் பெரிய பெரிய அளவுல நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க இல்ல வேலை மாற்றம் பண்றீங்கன்னா உங்களுடைய புத்திகளை கண்டிப்பா நீங்க அவசியம் சரி உங்களுடைய ஜாதகம் தொலைஞ்சிருச்சு உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும் என் கடிதப்படி பேர் வைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்களுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்